குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளினூடாக வெளிவந்துள்ளன. தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මෙතෙක් කල් එළිදරව් නොවුණු තොරතුරු අපේ පරීක්ෂණ එළිදරව් වෙලා තිබෙනවා. ඒවා තමයි කොටසක් තමයි මහජන ආරක්ෂක ඇමතිතුමා පාර්ලිමේන්තුවේ එළිදරව් කළේ. එතකොට ඒ කියවිච්ච නම්, ඒකට සම්බන්ධ සමහර පුද්ගලයන් ඉදිරියේදී පරීක්ෂණ ක්‍රියාවලිය අනුව තවත් අත්අඩංගුවට පත් වේවි. පිටරටින් සමහර අය ගෙනා ගන්නත් කටයුතු කරාවි. තාම තියෙන පරීක්ෂණ අවසන් වෙලා නැහැ. පරීක්ෂණ ගොඩක් තියෙනවා සාධාරණය කරන්න. අපරාධ රාජ්‍යයක් තමයි මේක තිබුණේ. ඉතින් ඒ පරීක්ෂණ කටයුතු කරන්නට ඕන. ඔබ දන්නවා පරීක්ෂණ කටයුතු කිරීමේදී පරීක්ෂණ කරන්න සිද්ධ වෙන්නේත් මේ නිලධාරීන් සමගම තමයි. ඒ නිසා පරීක්ෂණ කටයුතු ඉදිරියට යන බව ඔබ කියන දේම තහවුරු වෙනවානේ. ඒ කියන්නේ මේ තොරතුරු එළියට එන්නේ. දැන් තිබෙන්නේ මේ පරීක්ෂණ තවත් වේගවත් කරලා ඉතාම ඉක්මනට අධිකරණයට මේ කටයුතු ටික බාර දෙන එක. ඒ කටයුතු සිද්ධ වෙයි.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விவகாரம் மற்றும் ஏனைய குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளன. அவற்றில் ஒரு பகுதியையே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தில் குறிப்பிடப்பட்ட பெயர் மற்றும் தொடர்புடைய நபர்கள் விசாரணைகளின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள். வெளிநாடுகளில் உள்ளவர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள். குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. பல விடயங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது. குற்றத்தின் ராஜ்யமாகவே இருந்தது. விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதால் தான் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. விசாரணைகள் நிறைவுபடுத்தப்பட்டு வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ரவி செனவிரத்ன ஆகியோர் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் வலியுறுத்தலுக்கு அமைவாகவே சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இதன் உண்மைத்தன்மை என்ன என கேள்வி எழுப்பினார்.
තුමා පාර්ලිමේන්තුවේ කිව්වා ශානි අබේසේකර මහතා මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම් තනතුර පත් කිරීම සම්බන්ධයෙන් කාදිනල් කරපු ඉල්ලීමට පත් කරා කියලා. ඇත්තටම පැහැදිලි කිරීමක් අවශ්‍ය. මේ වෙලාවේ සමාජ මාධ්‍ය තුල සහ විපක්ෂ දේශපාලන පක්ෂ ඔක්කොම කාදිනල් හිමිපාණන්ට සහ කතෝලික ජනතාවට චෝදනා එල්ල කරමින් දිගටම යනවා බිමල් ඇමතිතුමාගේ මේ ප්‍රකාශය නිසා. ඇත්තටම එතුමාගේ ඉල්ලීම නිසාද මේ පත් කිරීම කරේ?
இதற்கு பதிலளித்த அவர்,
නෑ මන් දන්නේ.
ඇමතුමා පාස්කු.
මන් දන්නේ නැහැ.
எனக்கு தெரியாது, ஆராய்ந்து பார்த்து குறிப்பிடுகிறேன் என தெரிவித்தார்.